தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, God heals the broken heart. கர்த்தர் உங்கள் உடைந்த உள்ளங்களை குணப்படுத்துகிறார். காயப்பட்ட உங்கள் இதயத்தை கட்டுகிறார். வேதனைப்பட்ட உங்கள் இதயத்தை ஆற்றுகிறார். சற்று நேரத்திற்கு முன்பாக அமெரிக்காவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியினை நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு வாலிப பெண் ஒருத்தி ஒரு வாலிபனோடு பழகுகிறாள். அவன் உண்மையாய் நேசிக்கிறேன் என்று சொல்லி அவளை நேசித்திருக்கிறான். அவள் கர்ப்பம் தரித்த பொழுது, நான் கர்ப்பம் தரித்திருக்கிறேன், 6 மாதம் ஆகிவிட்டது, நாம் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்கும் பொழுது அவன் மறுத்து அவளை விட்டு சென்று விடுகிறான். என்ன செய்வது என்று தெரியவில்லை. தந்தை இறந்து விட்டார். தாயார் வேறு ஒருவருடன் திருமணம் செய்து மகளை விட்டு போய்விட்டார். இந்த மகள் கஷ்டப்பட்டு உழைத்து அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறார். குழந்தைக்கு பிராங்கைட்டிஸ் என்கிற ஆஸ்துமா வியாதி வந்து 4 வயது சிறுவன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான். மகனை பார்க்க முடியாமல் வேலையை உதறிவிட்டு இருக்கின்ற காசை வைத்து மகனை பார்க்கிறார். நெபுலைசர் வச்சு அந்த பையனை காப்பாற்றுறான். கையில் இருக்கின்ற பணம் கரைந்து கொண்டிருக்கிறது. கையில் காசு இல்லை. வாலிப பெண், வாலிபம் ததும்புகிற அந்த அளவுக்கு அழகு. நேரடியாக நான் அந்த படத்தை பார்த்தேன். ஒரு விரக்தியோடு ஒரு ஹோட்டலில் முன்னால் நிற்கிறான். யாராவது சாப்பாடு கொடுத்தாங்கன்னா என் பையனுக்கும் எனக்கு சாப்பிட வசதியாக இருக்கும், நாளைக்கு நான் பையனை மருத்துவரிடம் கொண்டு போக வேண்டும் என்று வேதனைப்படுகிறார். உடைந்து போகிறது அவள் இருதயம். அங்கு வருகிற ஒரு மனிதர் அவளை பார்த்து கேட்கிறார், உனக்கு பிராண்டி வேணுமா, ஒயின் வேணுமா, என்ன வேணும்? எனக்கு ஒன்று வேண்டாம், ஏதாவது வேலை கொடுங்கள், பணம் கொடுங்கள், அந்த பணத்தை வைத்து நானும் என் மகனும் சாப்பிட வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர் சற்று பணத்தை கொடுத்து, இதை அட்வான்ஸாக வச்சுக்கோ, உன் பையனும் நீ சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு குடிக்கிறதுக்கும் ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் வாங்கிடுங்கன்னு சொல்லி கொடுக்கும்பொழுது அவளை வாங்கி கொண்டு கையில் வைத்து கொள்கிறார்.
பின்பு அவர் இவனுடைய சோக கதையெல்லாம் கேட்டு என்னோட காரை க்ளீன் பண்ணுன்றார். வேலை தரேன்னு சொன்னால என் காரை க்ளீன் பண்ண, காரை சுத்தமாக க்ளீன் பண்ணுறார். பண்ண உடனே கையிலே $500 கொடுக்குறார். அவர் இவ்வளோ பணம் எதுக்கு எனக்கு? இல்லைப்பா, உன்னுடைய நேர்மைக்காக நான் கொடுக்கிறேன். இந்த வாலிப வயதிலும் நீ தவறு செய்யாமல் எனக்கு வேலை கொடுங்கள், நான் வேலை செய்து என் மகனை காப்பாற்ற வேண்டும் என்று உன் உடைந்த உள்ளத்தை இருதயத்தை கண்டு நான் கொடுக்கிறேன். நாளை எப்படி உன் மகனை கூட்டிக் கொண்டு போவாய்? ஐயா, நீங்கள் $500 கொடுத்துட்டீங்க, நாளைக்கு நான் காரில் போயிடலாம், அப்புறம் போக முடியாது, என் பையனை தோளில் தூக்கிட்டு தான் நான் போகணும். உனக்கு கார் ஓட்ட தெரியுமான்னு கேட்குறார். கார் ஓட்ட தெரியும்னு சொல்கிறார். தன்னுடைய கார் சாவி அவர்கிட்ட கொடுத்துறார். அவ வாங்கிட்டு மயக்கம் அடைந்து விடுகிறார். இப்பேற்பட்ட உதவி எனக்கு யார் செய்வார்கள்? $500 பணத்தை கொடுத்து காரையும் கொடுத்து எடுத்துக்கொண்டாரு. நீ வேலை செய்து பிழைக்க வேண்டும் என்று விரும்புகிறாய், வேலை செய்து நன்றாக பிழைத்துக்கொள் என்று கொடுக்கிறாரே. இன்னும் கொஞ்சம் பணம் வச்சுக்கோன்னு அந்த மயக்கம் தெளிஞ்சவனுக்கு கொடுத்துக்கிறார். இதையே நீ வச்சுக்கோ. கடைசியாக அவர் சொல்கிறார், நொறுங்குண்ட இதயத்தோடு என் கணவன் ஏமாற்றி விட்டு போய்விட்டான், என்னை நேசித்தவன், என் தாய் போய்விட்டார், என் தந்தை இறந்து விட்டார், யாருமே இல்லையா இந்த உலகத்திலே என்று நான் அழுத பொழுது உனக்காக நான் இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து ஒருவரை அனுப்பி எனக்கு உதவி செய்தார். அந்த உதவி நான் மறக்கவே மாட்டேன் என்று சொல்லி அந்த நிகழ்வு முடிக்கப்படுகிறது. இதை பார்க்கும் பொழுது 147வது சங்கீதம் 3ஆம் வசனம் என் நினைவுக்கு வருகிறது. இருதயம் நொறுங்குண்டவர்களை இயேசு குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை இயேசு கட்டுகிறார். இந்த பெண்ணுடைய இருதயம் நொறுங்குண்டு போயிற்று. எனக்கு உதவ யாருமே இல்லையா, நான் நொறுக்கப்பட்டிருக்கிறேன், பிள்ளையை கொடுத்து போய்விட்டான், எங்கு போனான் என்று தெரியவில்லை. உழைக்கக்கூடிய சக்தி இருக்கிறது, வேலை கொடுக்க ஆள் இல்லை, பணம் கொடுக்க ஆள் இல்லை, பசி கொடுமைப்படுத்துகிறது, எப்படி உண்பேன், எதை குடிப்பேன் என்று தவித்துக் கொண்டிருக்கிற பொழுது இயேசு சொல்கிறார், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். இங்கே கூட பார்த்தீங்கன்னா இந்த பெண் தவறு பண்ணவே இல்லை, பாவம் செய்யவில்லை, விபச்சாரம் செய்யவில்லை, வேசித்தனம் பண்ணவில்லை. அவள் கர்த்தரையே நம்பினாள். எனக்கு சகாயம் வரும், என்று நம்பின பொழுது கர்த்தர் தூதனை அனுப்பி உதவி செய்கிறார். சங்கீதம் 36:7 இவ்வாறு சொல்கிறது, கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு பயந்தவர்களை சூழ பாளம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஆண்டவர் தம்முடைய தூதர்களை அனுப்புகிறார். இயேசு நேரடியாக வந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய முடியாது. இயேசு யாரையாவது அனுப்புவார். உங்களிடத்திலே வந்து அவர்கள் உங்களுக்கு ஏற்ற காலத்திலே சகாயம் செய்வார்கள். எப்பொழுது என்றால், பயந்தவர்களுக்கு, ஆண்டவருக்கு நீங்கள் பயப்பட வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவருக்கு விசுவாசமாய் இருக்க வேண்டும். அவ்வாறு விசுவாசமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் தன்னுடைய தூதனை தனக்கு பயந்தவர்களுக்கு சூழ பாளையம் இறக்கி அவர்களை விடுவிக்கிறார். சங்கீதம் 34:15 இவ்வாறு சொல்கிறது, அவருடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செய்களை எல்லாம் கவனித்திருக்கிறார். இருதயத்தை உருவாக்கி உங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் தேவன் கவனித்துக் கொண்டிருக்கிறார். என்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் தேவன் கவனித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் உங்கள் ஞாபக புத்தகம் என் ஞாபக புத்தகத்திலே எழுதப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது என்பதை மறந்து இருந்து விடாதீர்கள். உண்மையை செய்து உழைப்பவர்கள் கஷ்டப்படுவார்கள், வேதனைப்படுவார்கள். நான் கூட என் தங்கை இறந்த பொழுது மருத்துவமனையில் என் தங்கைக்கு போட்ட நகையையும் முக்கியமான பொருட்களையும் எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்று என் தாயார் சொன்ன பொழுது என் தங்கையின் வீட்டிற்கு சென்று கொண்டு வர வேண்டும். நான் காவல்துறையிலே பணியாற்றினேன், ஒரு நல்ல பதவியிலே இருந்தேன். இருந்தாலும் தனியாக போவதற்கு பயந்து என் அம்மாவுடைய தங்கை என் சித்தியை கூட்டிக் கொண்டு போனேன். எனக்கும் அவருக்கும் ஒரு 8 வயது வித்தியாசம். நான் போனது அப்போ ஹீரோ ஹோண்டா பைக்கில் போயிட்டு என் தங்கை வீட்டை திறந்து வீட்டில் இருக்கின்ற நகைகளை எடுத்துக்கொண்டு, ஏன்னா மருத்துவமனையில் ஃபுல்லாக நான் தான் செலவு பண்ணேன். தங்கைக்கு ட்ரீட்மெண்ட்டு, தங்கச்சி வீட்டுக்காருக்கு ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் செலவு பண்ணேன். என்னுடைய பணம், என் மனைவியோட பணம், 2 சம்பளத்தையும் எடுத்து செலவு செய்தேன். என் தந்தை குடிப்பழக்கத்தில் ஆழ்ந்திருந்த காரணத்தினால் சேமிப்பு ஒன்றுமில்லை. வருவது நாங்கள் 5 பேர் சாப்பிட வேண்டும், அதுக்கே பத்தாது. அப்படி இருந்த காலத்திலும் என்று நான் என் சித்திக்கு நான் மரியாதை செலுத்துகிறேன். ஏன் தெரியுமா? என்னோடு தைரியமாய் வந்தார்கள். என் தம்பிகள் யாரும் வரல. சித்தி வந்து நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு திருப்பியும் அந்த வீட்டை காலி பண்ணிக்கிட்டு ஒரு வண்டியை பிடிச்சு எல்லாத்தையும் எங்கள் வீட்டுக்கு வில்லிவாக்கத்திற்கு கொண்டு வந்தோம். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், என் சித்தி அன்னைக்கு எனக்கு உதவி செய்தார்கள்.
எனக்கு சற்று தைரியம் இருந்தாலும் கூட யாராவது ஒருத்தர் இருந்தால் நல்லா இருக்குமே. அன்னைக்கு ஆண்டவர் என் சித்தி அனுப்பிச்சாங்க. அவங்களும் பயந்த சுபாவம் உள்ளவங்க தான். என்னோடு வந்து எனக்கும் அவர்களுக்கும் சொல்ல 8 வயது தான் வித்தியாசம். எல்லாத்தையும் எடுத்து இறக்குற வரைக்கும் எனக்கு உதவி செய்தார்கள். கடைசியாக நான் கொண்டு வந்த எல்லாவற்றையும் என் தாயாரிடம் ஒப்புவித்தேன். அது என் தங்கச்சி பையன் திருமணமாக பொழுது நகையெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அன்னைக்கு பாடு அனுபவித்தது நான், பணம் செலவு செய்தது நான். என் சித்தி எனக்கு சகாயம் செய்தார், உதவி செய்தார். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு உதவி செய்ய தேவன் ஒருவரை அனுப்புவார். வருட வருடம் எனக்கு ஒரு ட்ரெஸ் எனக்கு எங்கள் அம்மாவோட தங்கச்சி சித்தி எடுத்து கொடுப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட வாட்சு எங்கள் சித்தப்பா கொடுத்த வாட்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டின சைக்கிள் எங்கள் சித்தப்பா எனக்கு கொடுத்த சைக்கிள். பழைய சைக்கிள் தான் இருந்தாலும் அந்த சைக்கிளை நான் இங்கேருந்து எக்மோர் டான் போஸ்கோ போய் படித்தேன். இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், உங்களுக்கு உதவி செய்தவர்களை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நான் இன்றைக்கும் கூட எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் என் சித்தி சித்தப்பாவை நான் மரியாதை செய்வதுண்டு, அவர்களுக்காக தினந்தோறும் ஜெபிப்பதுண்டு. யாருக்கெல்லாம் உதவி செய்தேனோ அவர்கள் எல்லாம் என்னை உதாசீனப்படுத்தினார்கள். என்னை உதாசீனப்படுத்தாத ஒரே ஒருவர் என் இயேசு கிறிஸ்து. இன்றும் கூட எனக்கு எவ்வளவோ உதவிகளை என் இயேசு வார்த்தையின் மூலமாக செய்து கொண்டிருக்கிறார். யோவான் 14:1 உங்களுக்கும் இயேசு சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இன்று சொன்ன நான் காரியம் ஏன் என்றால், இந்த காரியங்கள் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ உதவி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு உதவி கிடைக்கும். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். மனிதரை விசுவசிக்காதீங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. உன் தாய் உன்னை விட்டு போகலாம், உன் கூட பிறந்தவர்கள் விட்டு போகலாம். ஆனால் தேவனை விசுவசிங்கள். அவர் ஏற்ற காலத்திலே ஏற்ற மக்களை உங்களுக்கு அனுப்புவார். எப்படி இந்த பெண்ணுக்கு ஒரு சகோதரனை அனுப்பி பணத்தை கொடுத்து காரை கொடுத்து அவள் மகனுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவி செய்தாரோ, எப்படி எனக்கு எல்லாத்தையும் கொண்டு வான்னு சொல்லிட்டாங்க, சாவியை கொடுத்துட்டாங்க. என் கூட யார் வருவான்னு கேட்கும் பொழுது என் தம்பி வரல, குடித்து கொண்டிருந்த என் தகப்பன் வர முடியாது. சித்தியை கேட்டாங்க உட்கார்ந்திருந்தவங்க, சித்தியை வரீங்களா? நான் வரேன்டா, எடுறா வண்டியை. பாருங்க எப்படி உதவி வருகிறது என்று. எனவே தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், இயேசுவினிடத்தில் விசுவாசமாயிருங்கள். இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். யோவான் 19:9 14:9 இயேசு சொல்கிறார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். யோவான் 14:9. நீங்கள் இயேசுவை காண வேண்டும் என்று விரும்புகிறேன்.
நீங்கள் இயேசுவை கண்டால் பிதாவை தரிசிக்கிறீர்கள். பிதா வார்த்தையான தேவன் இயேசு உங்களுக்காய் எனக்காய் மனிதனாய் அவதரித்த தேவன். உங்கள் கஷ்டங்கள், நொறுங்குண்ட உங்கள் இருதயங்கள், நொறுங்குண்ட என் இருதயங்களை இயேசு அறிவார். ஏனென்றால் இயேசுவின் இருதயம் நொறுக்கப்பட்டது. இதயம் ஔதிகம் தரும் என்று சொல்வார்கள். இருதயம் சந்தோஷத்தை தரும். உங்கள் இருதயத்தை இயேசுவின் பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்பீர்களேயானால் உங்கள் இருதயம் உங்களுக்கு சந்தோஷம் தரும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. அவர்கள் நொறுங்குண்ட இதயங்களை நீர் குணமாக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் ஆண்டவரே. தாய் தந்தையினால், கணவனினால், காதலினால் கவலைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஆசிர்வதிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விடுதலை அடைய வேண்டும் ஆண்டவரே. வேலை செய்கிற இடத்திலே வேலைகளில் பிரச்சனை இருக்குமே ஆனால் ஆசிர்வதிக்கிறேன் ஆண்டவரே. விடுதலை தாரும் ஆண்டவரே. அப்பா, தீய காரியங்கள், தீய கட்டுகள், பயம், வேதனை, துக்கம், துயரம், திருமண தடைகள், வீடு கட்ட தடைகள், சொத்து பிரிப்பதிலே தடைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் இயேசுவின் நாமத்தினாலே இந்த தடைகளை உடைத்து எறிகிறேன் ஆண்டவரே. உடைக்கப்படட்டும் ஆண்டவரே தடைகள். இந்த வசனத்தை கேட்டு கொண்டிருப்பீர்களே ஆனால், இந்த வசனத்தை தியானித்து பார்ப்பீர்களே ஆனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.